இலங்கைக்கு தென்மேற்கு திசையில் வங்காள விரிகுடாவில் நிலவும் குறைந்த காற்றழுத்த மண்டலம் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகளில் மழை அதிகரித்துள்ளது. தற்போதைய வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை தொடர்பில் தெளிவூட்டுவதற்கு வளிமண்டல திணைக்களம், அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் உள்ளிட்ட பல தரப்பினர் இன்று ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ඒ කියන්නේ ලංකාවට දකුණු පසින් තියෙන අඩු පීඩන කලාප
இலங்கையின் தெற்கே உள்ள குறைந்த காற்றழுத்த பகுதி நாளைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் அது வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்கிறது. இந்த நிலையில் அதன் பாதையோடு இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் திகதி அளவில் இந்தியாவின் கரையோர பகுதியை சென்றடையும் என்பதை நாம் தெளிவாக காணலாம். பின்னர் இந்தியாவின் கரையோர பகுதியை நோக்கி செல்வது எமது நாட்டுக்கு மழை பெய்வது படிப்படியாக குறைவடையும். தற்போது இவ்வாறான சூழ்நிலையை நிலவுகின்றது. சில நேரங்களில் இந்த வீதத்தில் நகரும் போது அவை மெதுவாக செல்கின்றன. ஆனால் தற்போது எமக்கு தென்படும் இவ்வாறான நிலைமையில் காணப்படுகின்றது. மற்றைய விடயம் என்னவெனில், தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகில் உள்ள நிலைமை படிப்படியாக எமது நாட்டிலிருந்து கடந்து செல்லும். ஏனெனில் இந்த இரண்டு அமைப்புகளும் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக இருக்கின்றன. எனவே இந்த இரண்டுமே எமக்கு அருகில் இருக்கும் அந்தமான் தீவுகளை நோக்கி கடந்து செல்வதாகவே தென்படுகிறது.
දිවයිනට දකුණු පසින් තියෙන මේ අඩු පීඩන තත්ත්වය ඒක පීඩන අවපාතයක් අනිවාර්යයෙන්ම වෙනවා කියන තැනත් මං ඉන්නවා.
பிரதான நீர்த்தேக்கங்கள், ஏனைய நீர்த்தேக்கங்கள், சில குளங்கள் வான்பாயும் நிலையில் காணப்படுகின்றன. சில நீர்த்தேக்கங்கள் வான்பாய ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக கல்லோயாவை அண்மித்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயத்தை கருத்தில் கொண்டு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மகாவலி கங்கை, முந்தினி ஆறு அண்மித்த பகுதிகளுக்கும் வெள்ளம் ஏற்படலாம் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு கோரளைப்பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இதனால் இந்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. வெல்லாவெளி பாலையடிவட்டை வீதி வெள்ளத்தில் மூழ்கியமையினால் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலேயே மக்கள் பயணிக்கின்றனர். வேத்துச்சேனை, கோவில் போரதீவு, பட்டாபுரம் பகுதிகளில் உள்ள மக்கள் குடியிருப்புகள் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. இதனால் முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றெட்டு பேர் பாதிக்கப்பட்டு உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. களுமுந்தன்வெளி பகுதியில் நேற்றிரவு வீசிய பலத்த காற்றினால் வீதியில் மரம் முறிந்து வீழ்ந்த நிலையில் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிரான் குடுமிமலை பிரதான வீதியில் உள்ள கிரான் பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. தொடரும் மழையுடனான வானிலையினால் கிரான் தெற்கு பிரதேச செயலகத்தின் நடவடிக்கைகள் கோரக்கல்லிமடு பகுதியில் தற்காலிகமாக முன்னெடுக்கப்படுகின்றன. அத்துடன் கிரான் பிரதேச செயலகத்தினால் இரண்டு இயந்திர படகுச் சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காத்தான்குடி பகுதியில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் நிறைந்துள்ளதுடன் வீதிகளும் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. நேற்றிரவு வீசிய பலத்த காற்றினால் காத்தான்குடி பகுதியில் உள்ள வீடொன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மட்டக்களப்பு நகரப்பகுதியின் கல்லடி, புதூர், வவுணத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மழையுடனான வானிலை தொடர்வதால் பெரிய கல்லாறு முகத்துவாரத்தை அகலப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையினால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை மாவடிப்பள்ளி பாலத்தை அண்மித்த பகுதி வெள்ளத்தில் மூழ்கியமையினால் இந்த வீதியூடான போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையினால் ஒலுவில் பகுதியிலும் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. நிந்தவூர், ஒலுவில், சாய்ந்த மருது, காரைதீவு, அட்டாளைச்சேனை, பாலமுனை ஆகிய பகுதிகளில் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இறக்காமம் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள விளைநிலங்கள் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. ஆலையடிவேம்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நாவட்காடு, ஆலையடிவேம்பு பகுதிகளில் உள்ள வீடுகளிலும் வெள்ள நீர் நிறைந்துள்ளது. சாகாமம் திருக்கோவில் பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கியமையினால் போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. கல்முனை கிட்டங்கி பாலத்தில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. திருக்கோவில் பிரதான வீதியில் பிற்பகல் வேளையில் மரம் முறிந்து வீழ்ந்தமையினால் இந்த வீதியூடான போக்குவரத்து ஒரு மணித்தியாலம் பாதிக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை கிண்ணியா சோரங்கல் பகுதியிலும் வீடுகளில் வெள்ளம் நிறைந்துள்ளது. வன்னியனார்மடு, சிவத்த பாலத்தடி பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டிருந்த பெரும்போக நெற்செய்கை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா நகர் பகுதி, அண்ணல் நகர், ரஹ்மானியா நகர், மாஞ்சோலை சேனை, மஹ்ரூப் நகர் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளிலும் வெள்ளம் நிறைந்துள்ளது. மூதூர் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பாலத்தோப்பூர் குடியிருப்பு பகுதியிலும் வெள்ளம் நிறைந்துள்ளது. மழையுடனான வானிலையினால் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் கழிவுகளை எரித்து அகற்றும் தொகுதி முற்றாக சேதமடைந்துள்ளது. கண்டி கம்பளை நகரிலிருந்து உணம்புவ பகுதிக்கு செல்லும் பிரதான வீதியில் இன்று அதிகாலை மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தது. இதனையடுத்து குறித்த வீதியூடான போக்குவரத்து சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் தடைப்பட்டிருந்தது. பூண்டுலோயா நுவரெலியா வீதியின் டன்சினன்ஸ் காந்திபுரம் பகுதியில் பிற்பகல் வேளையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கண்டியில் நேற்றிரவு வீசிய பலத்த காற்றினால் மடகலை தோட்டத்தில் வீடொன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. கண்டி ரங்கல ரன்வில்ல பகுதியில் உள்ள லயன் குடியிருப்புக்குள்ளும் வெள்ளம் நிறைந்துள்ளது.
கடும் மழையால் அம்பாறை மாவட்டத்துக்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இருநூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி நேற்று பதிவாகியுள்ளது. கொண்டு வட்டுவான நீர்த்தேக்கம் பெருக்கெடுத்துள்ளமையினால் அம்பாறை இங்கினியாகல வீதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறையின் கல்லோயா வெள்ளமட்டத்தை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அம்பாறை இங்கினியாகல சேனாநாயக்க சமுத்திரமும் வான் பாய்கின்றது. ரந்தம்மே நீர்த்தேக்கமும் வான் பாய்கின்றது. மகாவலி கங்கையை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் சிறிய அளவிலான வெள்ள நிலைமை ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மண்சரிவு அபாயத்தினால் நான்கு நாட்களாக மூடப்பட்டிருந்த கொழும்பு கண்டி வீதியின் பகல கடுகண்ணாவு பகுதி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதியூடாக மிகுந்த அவதானத்துடன் பயணிக்குமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
கடும் மழை பெய்யும் நிலையில் மக்கள் தொடர்ந்தும் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆய்வு நிறுவனம் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. மண் சரிவு அபாயம் தொடர்பில் தேசிய கட்டட ஆய்வு நிறுவனம் சிவப்பு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குராங்கத்த வலப்பன பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் கண்டி மாவட்டத்தின் உடத்தும்புர பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது. பனிரண்டு மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட, இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களைச் சேர்ந்த சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ගම් වතුර, සුලිසුලන්, ඒ වගේම නායයම් තත්ත්වයන් ඇතිවීමට ඉඩ තියෙනවා.
வெள்ளம், சூறாவளி, மண்சரிவு ஏற்படுவதற்கான சாத்தியம் நிலவுகிறது.
එවැනි තත්ත්වයක් ඇති වුණොත් අපි ජනතාවගෙන් ඉල්ලනවා ප්‍රථමයෙන්ම එක එක හත එකයි එකයි හත කියන දුරකථනය අමතලා අපව දැනුවත් කරන්න අපේ හදිසි මෙහෙයුම් මැදිරිය පැය විසිහතර පුරාම ජනතාව වෙනුවෙන් සහාය සැලදැක්වීමට, ඒ වගේම ත්‍රිවිධ හමුදාව සහ පොලිසිය, ස්වේච්ඡා කණ්ඩායම්, රාජ්‍ය නොවන ජාත්‍යන්තර සහ ජාතික කණ්ඩායම් සියල්ලම සර්ච් ඇන්ඩ් රෙස්කියු සහ අනිකුත් කටයුතු සඳහා දිවයින පුරා සූදානමින් ඉන්නවා ජනතාවට සහාය ලබා දෙන්න.
இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஒன்று ஒன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி எமக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். எமது அவசர நடவடிக்கை பிரிவு இருபத்தி நான்கு மணித்தியாலமும் பொதுமக்களுக்கு உதவி வழங்க தயாராக இருக்கிறது. அதேபோன்று முப்படையினரும் போலீசாரும் சுயேட்சை குழுக்களும் அரசு சார்பற்ற சர்வதேச நிறுவனங்களும் தேசிய குழுக்களும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக தயார் நிலையில் இருக்கின்றன. தாம் வசிக்கும் பகுதிகளில் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ජනතාවගෙන් මම විශේෂයෙන් ඉල්ලා සිටිනවා තමන්ගේ ප්‍රදේශයට තමන් ඉන්න ස්ථානයට අදාළ වූ අවදා තත්ත්වය පිළිබඳ අවධානය යොමු කරන්න කියලා තියෙනවා කියලා විශේෂයෙන්ම නිවස අසල ඇති අවදානම් සහිත ගස්, ඒ වගේම ගොඩනැගිලි ගොඩනැගිලි වලින් සංස්කරණ දෙපාර්තමේන්තුව එක එක හත දුරකථනය අමතලා අපට දැනුම් දෙන්න.
அதேபோன்று மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயற்படுங்கள். அவ்வாறான நடவடிக்கைகளை உங்களால் செயற்படுத்த முடியவில்லையாயின் ஒன்று ஒன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். உங்களுக்கு உதவ நாம் தயாராக இருக்கின்றோம்.
අපි සූදානම් ඔබට ඒ සඳහා උදව් කරන්න.
நுவரெலியாவில் பெய்து வரும் கனமழையால் நுவரெலியா உடப்புசலாவ பிரதான வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. செய்கை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கந்தப்பளை பொதுவீதி பகுதியில் உள்ள வீடுகளிலும் வெள்ளம் நிறைந்துள்ளது. தொடரும் மழையுடனான வானிலையினால் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
அக்கரப்பத்தனை டயகம பிரதான வீதியின் கிளாஸ்கோ பகுதியிலும் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்தாக மாற்றப்பட்டது.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் உள்ள கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை மத்திய நிலையங்களிலிருந்து விடைத்தாள்களை மீண்டும் விடைத்தாள் மதிப்பீட்டு நிலையத்துக்கு எடுத்து வருவதில் தடங்கல் ஏற்பட்டுள்ளது. எனினும் இலங்கை விமானப்படையின் உதவியுடன் Bell two one two helicopter மூலமாக விடைத்தாள்கள் எடுத்து வரப்பட்டன. குறித்த செயற்பாடு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டது.